ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நேத்துக்கு நம்ம கிராமத்து காதல்ல கேட்கப்பட்ட கேள்விக்கு மூணு பேர் சரியான பதில் சொல்லிருக்காங்க. ஜீவிதா, நாகலட்சுமி, ராகினி. வாழ்த்துக்கள். நீங்களும் எல்லாரும் எபிசோட ஃபுல்லா பார்த்துட்டு கேட்கப்படுற கேள்விக்கு சரியான பதில சொல்லுங்க. அடுத்த எபிசோட்ல உங்களோட பேர்ல ஒரு கதாபாத்திரம் என்ட்ரி ஆகும். Thank you friends. அதே மாதிரி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க, சப்போர்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. என்னடி தமிழே, பஸ்ஸே காணோம், வெயில் வேற கொளுத்துது. ஆமா அத்தா, என்ன வேற கடை வீட்டுக்கு போலாண்டின்னு கூட்டிட்டு வந்துட்டேன். இந்த வெயில்ல சுத்தமா முடியல, பஸ்ஸும் வர மாட்டுது. என்னடி பண்றது, வீட்ல கொஞ்சம் ஜாமான்லாம் இல்ல, வாங்கிட்டு வரலாம்னு வந்தேன். இப்படி வெயில் அடிக்குன்னு யாருக்கு தெரியும்? அதான் வீட்ல தண்டமா ரெண்டு பேத்துக்கு சோறு போட்டுட்டு இருக்கீல, அவங்க வர சொல்ல வேண்டியதானே? ஏ, அவங்க அத்தை மாமாடி, ஏன்டி இப்படி பேசுற? ஆமா சொத்த மாமா, ஆளை பாரு, நல்லா உட்காந்து ஓசி சோறு திங்க சொன்னா நல்லா திங்குங்க ரெண்டும். நீ தான் உங்களை மெச்சுக்கணும். போ அத்தா. சரிடா சரிடா, அழாத அழாத அழாத. யார் இது? எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்கே, நம்ம ஈஸ்வரோட மக மாதிரி இருக்கே. எம்மா எம்மா, நீ ஈஸ்வரோட மக தானே? ஆமாம்மா, நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கேம்மா. உன் குழந்தை இது? மாசமா இருக்குன்னு கேள்விப்பட்டேன், குழந்தை பிறந்துருச்சா? என்ன குழந்தை? ஆமாம்மா, என் குழந்தை தான், பொன் குழந்தை. பொன் குழந்தையா? நல்லா இருக்குமா. அக்கா, பாப்பா அழகா இருக்கு. பேர் என்னக்கா? ஜீவிதாமா. ஜீவிதா குட்டியா? பேர் ரொம்ப அழகா இருக்கு, பாப்பா கேத்த மாதிரியே. ஆமாமா, நல்ல பேரா வச்சிருக்க ஜீவிதா குட்டி. ஏமா வெயில்ல கூட்டிட்டு வந்திருக்க புள்ளைய? அம்புட்டு வெயில் அடிக்குது. இல்லம்மா, ஊருக்கு போலான்னு கிளம்பிட்டேன், அதனாலதான் பஸ்ஸுக்காக நான் காத்துட்டு இருக்கேன். சரி சரி, வெயில்ல எல்லாம் குழந்தைய தூக்கிட்டு அலையாதம்மா, குழந்தைக்கு ஒத்துக்காது. ஆமா ஆமா, பஸ் வருது பஸ் வருது அக்கா, பஸ் வருது, ஏறுங்க.
என்ன காய்கறி நறுக்க வச்சுட்டு ஆயும் மவளும் ஊர் சுத்த போயிட்டாளுங்க. இவளுகெல்லாம் இவளுக்கு சமைச்சு ஆக்கி கொட்டி பேசாம நான் என் திருப்பதிலே இருந்திருக்கலாம். இவளுகளை தேடி வந்தேன் பாரு, எல்லாம் என் தலையெழுத்து. இவளுகளை சொல்லி என்ன பிரயோஜனம்? எல்லாம் என் புருஷன் சரியா இருந்தா கரெக்டா இருக்கும். அந்த ஆள ஊரை சுத்திட்டு இருக்கான், ஒன்னுத்துக்கும் லாய்க்கு இல்ல. கடைசி வரைக்கும் இப்படி புழுக்க வேலை செஞ்சே நம்ம வேலை பொழப்பு ஓட போகுது போல. ஐயோ ஐயோ. வரட்டும் ரெண்டு சிரிக்கிகளும் நல்லா ஊரை சுத்திட்டு வருவாளுக. நான் சமைச்சு வைக்கணுமா? இந்த மொட்டைச்சியோட சமையலை பார்த்து ஓட போறாளுக. உப்பையும் காரத்தையும் அள்ளி போடுறேன், இருக்கட்டும்.
பொன்வண்டு பொன்வண்டு, என்னடி பண்ணிட்டு இருக்க?
ஆ பேனு பார்த்துட்டு இருக்கேன், பார்த்தா தெரியல. யோ காய்கறி நறுக்கிட்டு இருக்கேன். உன் அக்காவும் உன் அக்கா மாவும் ஊரை சுத்த போயிட்டாளுக. என்ன எல்லா வேலையும் வாங்கிட்டு இருக்காளுங்கய்யா.
சரி, அதெல்லாம் அப்புறம் நறுக்கிக்கலாம், இங்க வா மாமா கிட்ட.
ஏய்யா நானே வயித்தெரிச்சல பேசிட்டு இருக்கேன், இந்த நேரத்துல என்ன வான்னு கூப்பிடுறியா? போய் அங்கிட்டு முதல்ல.
என் பொண்ணு, என் வண்டு, உனக்கா ஒண்ணு வாங்கிட்டு வந்திருக்கேன் புள்ள, மாமா கிட்ட வா.
என்னத்தை வாங்கிட்டு வந்திருக்க போற? நகையும் பட்டு புடவையுமா? போயா.
அதுக்கும் மேலடி, நீ வாடி சொல்றேன்.
என்ன சொல்லுங்க?
ஏ பொன்வண்டு, மாமா மடியில படுடி சொல்றேன்.
அடச்சி போயா, வாய மூடு. இந்த வயசுல வந்து இப்படிலாம் பேசிட்டு இருக்க, யாராவது பார்த்தா என்ன நினைப்பாங்க?
யாரடி பாக்க போறாங்க? வீட்டுல யாரும் இல்லைன்னு சொன்னீல.
யோ, அந்த கிழவி இருக்கியா? அந்த கிழவி எந்திரிச்சு வந்துச்சுன்னா அம்புட்டு தான்.
பொன்வண்டு, அந்த கிளவியால எந்திரிக்கவே முடியாது, அது வரப்போதா. இங்க வாடி சொல்றேன். மாமா உனக்காக ஒண்ணு வச்சிருக்கேன்டி. மாமா உனக்காக ஆசையா ஒண்ணு வாங்கிட்டு வந்திருக்கேன், ரொம்பவா பிகு பண்ணிக்கிற போடி.
சரி மாமா, என்ன மாமா சொல்லுங்க மாமா, கோச்சுக்காதீங்க.
இங்க பாத்தியாடி பொன்வண்டு,
ஐய, திராட்சை கொத்து ஏது மாமா கொத்தோட வாங்கிட்டு வந்திருக்கீங்க?
அங்க ஒரு தோட்டத்துல தொங்க செடி பறிச்சுட்டு வந்துட்டேன்டி.
இத கூட நீ காசு கொடுத்து வாங்கிட்டு வர மாட்டேன் மாமா, போ.
சரி சரி விடு, இந்த சாப்பிடு. ஆ ஆ ஆ
ஆ குடு மாமா திராட்சைய.
நல்லா ருசியா இருக்குல்லடி.
எவடி அவ? உள்ள தண்ணி கொஞ்சம் கொண்டாடி. ஏய்,
மாமா மாமா அந்த கிழவி தண்ணி கேக்குது.
அடி இருடி பொன்வண்டு, அது கிடக்குது, நீ திராட்சையை சாப்பிடு. இந்தா இந்தா மாமாக்கு ஊட்டி விடு.
உண்மையாமே நல்லா இருக்கு மாமா திராட்சை.
தண்ணி கேட்ட கொண்டு வராளுகளா?
எனக்கும் ஊட்டி விடுறி பொன்வண்டு.
இந்த மாமா சாப்பிடு.
அட சிரிக்கி மாவளே, எந்திரடி. சீ கருமம், என்னடி வேலை பார்த்துட்டு இருக்கீங்க?
ஐயோ கிழவி வந்துருச்சு மாமாய்.
அத்தா அது ஒண்ணும் இல்ல, திராட்சை திராட்சை தின்னோம்.
ஏண்டா திராட்சை உன் பொண்டாட்டிக்கு மடியில படுக்க வச்சுதான் ஊட்டுவியா? இந்த இளம ஊஞ்சல் ஆடுதோ, தண்ணி கேட்டுட்டு இருக்கேன், இங்க உட்காந்து கொஞ்சிக்கிட்டு இருக்கீங்களா? சீ. ஏ செல்லாண்டி, இது கிராமம் தானே, உனக்கு தெரியும்ல. வயசு பிள்ளைங்க வீட்டுல இருக்கிறப்ப என்னடா இது, செருப்பால அடிச்சு போடுவேன். எந்திரடி மொட்டச்சி.
அத்தா அத்தா நான் வேணாம் தான் சொன்னேன், இவரு தான் கேட்கல. மாமாய் பாத்தியா கிழவி என்ன திட்டுது?
ஏண்டா செல்லாண்டி, ஏண்டா இப்படி நடந்துக்கிற? சின்ன பிள்ளையாட்டம். சீ, தண்ணி கொண்டு வான்னு கத்திக்கிட்டு கிடக்குற, இங்க உட்காந்து திராட்சை ஊட்டிட்டு இருக்காங்க. திராட்சை எந்திரடி முதல்ல. இந்த மாதிரி வேலை வச்சுக்கிட்டா குடுமி அறுத்து போடுவேன் மொட்டச்சி.
குடுமியே இல்ல, எங்க குடுமியா இருப்ப கிழவி?
முதல்ல எந்திரடி, வீட்டு வேலையை பாருடி. தண்ணியை கொண்டு வா கொஞ்சம். சை சை, இந்த காலத்துல கிழவி குமரி எல்லாரும் மோசமா இருக்காளுங்க. சை.
ஏ வாடி திராட்சை ஊட்டி விடுறேன்.
அடிச்சி போயா, ஒன்னால அந்த கிழவிட்ட பேச்சு வாங்க வேண்டியதா இருக்கு. நீயும் உன் திராட்சையும் போயா.
திராட்சை மிச்சமாச்சு. ம் செல்லாண்டி நம்ம சாப்பிடுவோம்.
ஏங்க எதுவுமே பேசாம அமைதியா இருக்கீங்க?
நான் உன் மேல கோவமா இருக்கேன் தமிழ், போ தமிழ்.
ஏங்க என்னாச்சுங்க?
நேத்து ஏன் தமிழ் என்ன பார்க்க வரல? உனக்கா நான் காத்துட்டு இருந்தேன் தெரியுமா, நீ வரவே இல்லை, போடி.
சாரிங்க சாரிங்க, என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் ஊர்ல இருந்து வந்திருந்தாங்கங்க, அதான் வர முடியல, கோச்சுக்காதீங்க.
ஆ உனக்கு நான் முக்கியமா உன் ஃப்ரெண்ட்ஸ் முக்கியமா? உனக்கா நான் காத்துட்டு இருப்பேன், உனக்கு தெரியாதா?
ஏங்க ரொம்ப வருஷம் கழிச்சு வந்தாங்கங்க வீட்டுக்கு, அதாங்க கோச்சுக்காதீங்கங்க ப்ளீஸ்ங்க.
நான் கோச்சிப்பேன் போ.
ஏங்க நான் தானேங்க, என் மேல கோவப்பட்டீங்கன்னா அப்ப நான் எந்திரிச்சு போயிருவேங்க.
ஆ போவாத போவாத. சரி உன் மேல கோவமா இருந்தாலும் உனக்காக ஒண்ணு வாங்கிட்டு வந்திருக்கேன், இந்தா.
என்னதுங்க?
உனக்கு ரொம்ப பிடிச்ச இருட்டுக்கடை அல்வா.
என்னது அல்வாவா? ஐ குடுங்கங்க குடுங்கங்க.
தரமாட்டேன், நானே தான் ஊட்டி விடுவேன். ஆ காட்டு,
ஏங்க விளையாடாதீங்க, குடுங்கங்க. அல்வா பார்த்தா வாயே ஊறுது, குடுங்கங்க.
நீ ஆ காட்டு தமிழ்.
சரி. ஆ ம் செம்ம டேஸ்டா இருக்குங்க. ஏ மாமா, என்ன நேத்து கீழே தள்ளி விட்டுட்டு இங்க இன்னைக்கு வந்து இவளுக்கு அல்வா ஊட்டிட்டு இருக்கியா? அல்வா எவ்வளவு தூரம் நான் சொன்னாலும் நீ திருந்த மாட்டீல. இன்னைக்கு இருக்கு இவளுக்கு. மாமா
நீயா? நீ எதுக்கு இங்க வந்த?
ஏன் நான் வரக்கூடாதா?
உங்க ஆசை காதலிக்கு அல்வா ஊத்திட்டு இருக்கத கெடுத்துட்டேனா? ஜோதி ஜோதி, நான் என்ன சொல்றேன்னு கொஞ்சம் கேளு. அடிச்சி வாய மூடி. எத்தனை தடவை சொன்னாலும் நீ திருந்தவே மாட்டீல. எங்க மாமா பின்னாடி அலையவேல. உன்னை இதுக்கு மேல எப்படி அசிங்கப்படுத்துறது?
ஜோதி, நீ தேவையில்லாம பேசிட்டு இருக்க, முதல்ல வீட்டுக்கு போ.
நான் ஏன் போகணும் நான் ஏன் போகணும்? அவள முதல்ல துரத்துங்க, போடி முதல்ல. ஜோதி, நான் சொன்னா புரிஞ்சுக்கோ. அடிச்சி வாய மூடு. நீனே என் பேரை சொல்றியா? ஏன் மாமா இவ கூட போய் பழகுறீங்க? உங்களுக்கு வெக்கமா இல்ல, அசிங்கமா இல்ல?
ஜோதி, நீ தேவையில்லாம பேசிட்டு இருக்கா, அப்புறம் வேற மாதிரி ஆயிடும், உன்னை அடிச்சிருவேன் பாத்துக்கோ.
அடிங்க மாமா, அடிங்க. நீங்க அடிக்க எனக்கு நிறைய உரிமை இருக்கு. அடிங்க மாமா.
ஜோதி, நான் உனக்கு பல தடவை சொல்லிட்டேன், தமிழ் தான் என் பொண்டாட்டி பொண்டாட்டி பொண்டாட்டி.
இல்ல இல்ல, இதுக்கு ஒரு முடிவு கட்டியே ஆவறேன். இருங்க, இப்பவே மாமாட்ட அத்தைட்ட எல்லாத்தையும் சொல்றேன். இந்த ஊர் முழுக்க சொல்றேன். இருங்க இருங்க.
போய் சொல்லுடி, யார்கிட்ட வேணா சொல்லுடி, எனக்கு ஒண்ணும் கவலை இல்லை, போடி.
இன்னைக்கு இருக்கு உங்களுக்கு, நான் போறேன். எங்க எங்க அவ பாட்டுக்கு போய் எல்லாத்தையும் சொல்லிட போறாங்க.
சொன்னா சொல்லிட்டு விடு தமிழ், உண்மையை தானே சொல்ல போறா. அப்படின்னா நம்ம கல்யாணம் நடக்குதான்னு பாப்போம்.
ஏங்க, பொறுமையா எடுத்து சொல்றதுக்கும் இவ சொல்றதுக்கும் வித்தியாசம் இருக்குங்க. எல்லாரும் தப்பா நினைச்சுப்பாங்க. முதல்ல போய் அவளை தடுத்து நிறுத்துங்க. அப்புறம் அவ்வளவுதாங்க, எங்க வீட்டுக்கு தெரிஞ்சா எங்க வீட்டு மானமே போயிரும். சீக்கிரம் போங்குங்க.
ஆமா தமிழ், அதான் உண்மைதான். சரி சரி, நான் போய் அவளை நிறுத்துறேன், நீ பார்த்து வீட்டுக்கு போ.
பொறுமையா போங்குங்க. சரி, பார்த்து போயிட்டு வாங்க. ஐயோ, இந்த ஜோதி வேற புரிஞ்சிக்கவே மாட்டாளே.
ஐயோ, அந்த ஜோதி எப்படியா தடுத்து நிறுத்தணும் வேற, போய் சொல்லிட்டானா அப்படிதான் போச்சு போச்சு, அப்புறம் தமிழோட லைஃபே போயிரும். ஐயோ, ஆ ஐயோ அம்மா.
ஐயோ, அங்க யாரோ விழுந்து கிடக்குறாங்களே. அண்ணா அண்ணா, என்னாச்சுண்ணா? எந்திரிங்கண்ணா. ஐயோ, இந்த அண்ணா கண்ணே திறக்க மாட்டாங்களே. யாராவது இருக்கீங்களா? ஐயோ, பைக்ல இருந்து விழுந்துட்டாரு போலயே. ரத்தம் இவ்ளோ போகுதே, என்ன பண்றது? ஐயோ, ஹாஸ்பிடலுக்கு தூக்கிட்டு போவோம், பாவம். Doctor doctor doctor.
சொல்லுமா, என்னாச்சுமா? இவருக்கு யாரு? இவருக்கு என்னாச்சு?
டாக்டர், இவர் யாருன்னு தெரியல. இவருக்கு அடிபட்டு கிடந்துச்சு, அதான் தூக்கிட்டு வந்தேன்.
அப்படியா, உன் பேர் என்னம்மா?
என் பேரு ராகினி டாக்டர். ரோட்ல கிடந்தாரு, அதான் தூக்கிட்டு வந்து ஹாஸ்பிடல்ல சேர்த்தேன்.
குட் ஜாப் ராகினி, நல்ல வேலை பார்த்திருக்கீங்க. ஒரு நிமிஷம் இருங்க. ஹலோ நாகலட்சுமி டாக்டர், கொஞ்சம் வரீங்களா கீழே? ஒரு பேஷண்ட் வந்திருக்காங்க, ஹெவி பெட் லாஸ், அவங்களுக்கு உடனே ட்ரீட்மெண்ட் பார்க்கணும், கொஞ்சம் ஹெல்ப்புக்கு வரீங்களா நாகலட்சுமி மேடம்? ஓகேம்மா, நான் இவருக்கு ட்ரீட்மெண்ட் ஆரம்பிக்கிறேன். நீங்கள் இவர் யார் ஏதுன்னு கண்டுபிடிச்சி கொஞ்சம் ரிசப்ஷனில் இன்ஃபார்ம் பண்ணி அவங்க வீட்டில இருந்து வர சொல்லுங்க, சரியா?
ஓகே டாக்டர், கொஞ்சம் சீக்கிரம் ஆரம்பிங்க. ஹலோ டாக்டர், என்னாச்சு இவருக்கு?
வாங்க நாகலட்சுமி மேடம், இவருக்கு ஏதோ ஆக்சிடென்ட் ஆயிடுச்சா, இந்த பொண்ணு வந்து சேர்த்துருக்கு, ஹெவி பிளட் லாஸ், கொஞ்சம் ட்ரீட்மெண்ட் ஸ்டார்ட் பண்ணலாமா?
ஓகே டாக்டர், ஸ்டார்ட் பண்ணலாம் வாங்க. ஐயோ, அந்த அண்ணனுக்கு எதுவும் ஆக கூடாது கடவுளே. மாமா மாமா.
ஏமா ஜோதி, என்னாச்சு? ஏன் இவ்வளவு டென்ஷன் ஆகுற?
ஜோதி, எங்கம்மா போன? ஏமா என்னாச்சு, ஒரு மாதிரி இருக்க? மாமா மாமா, அது வந்து உங்ககிட்ட ஒன்னு சொல்லணும். பாண்டி மாமா, பாண்டி மாமா.
பாண்டிக்கு என்னம்மா? சரி, ஒரு நிமிஷம் போன் அடிக்குது, யாருன்னு கேட்டு வரேன். ஹலோ, சொல்லுங்க. ஆமா, பாண்டி வீடு தான். என்ன சொல்றீங்க? என்னாச்சு? நெசந்தானா? இந்த வர வரேன்.
என்னாச்சுங்க என்னாச்சு? ஏன் பதட்டமா பேசுறீங்க? என்னாச்சு?
ஏ, நம்ம பாண்டிக்கு பாண்டிக்கு ஆக்சிடென்ட் ஆயிடுச்சாண்டி, ஆஸ்பத்திரியில சேர்த்துருக்காங்க, சீக்கிரம் வாங்க.
என்னது, பாண்டிக்கு ஆக்சிடென்ட் ஆயிடுச்சா? என்னங்க சொல்றீங்க? பாண்டி பாண்டி, ஐயோ, பாண்டி மாமாக்கு ஆக்சிடென்டா? என்ன மாமா சொல்றீங்க?
ஆமாமா, வாங்க, சீக்கிரம் போவோம், சீக்கிரம் போவோம், வாங்க.
என்ன என்ன ஒண்ணுமே புரியலையே. பாண்டி தமிழும் அங்க பேசிட்டு தானே இருந்தாங்க, இப்ப மாமாக்கு ஆக்சிடென்ட்ங்கறாங்க. ஒண்ணும் புரியல, நம்மளும் போய் பாப்போம். ஐயா பாண்டி, பாண்டி, பாண்டி. அம்மா அம்மா நில்லுங்கம்மா. நீங்க தான் அந்த அண்ணனோட அம்மாவா? பாண்டி என்னை உள்ளதான் இருக்காங்க, ட்ரீட்மெண்ட் போயிட்டு இருக்கு. ஆமாம்மா, நான் தான் பாண்டியோட அம்மா. என்னாச்சுமா பாண்டிக்கு? நீ யாரும்மா? உன் பேர் என்னம்மா? அம்மா என் பேர் ராகினிமா. நான் ரோட்ல நடந்து வந்துட்டு இருக்கும்போது அந்த அண்ணன் ஆக்சிடென்ட் ஆகி கீழே கிடந்தது. ஒரே ரத்தம். நான் தான் ஆஸ்பத்திரியில வந்து சேர்த்தேம்மா. டாக்டர் பார்த்துட்டு இருக்காங்க. ஒண்ணும் பயப்படாதீங்க, ஒண்ணும் ஆகாது. ரொம்ப நன்றிம்மா, உன்னை நான் மறக்கவே மாட்டேம்மா ராகினி. ஆத்தா, என் பிள்ளைக்கு ஒண்ணும் ஆகக்கூடாது.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கான கேள்வி என்னன்னா, பாண்டி தமிழுக்கு என்ன வாங்கி கொடுத்தான்? மறுபடியும் சொல்றேன், பாண்டி தமிழுக்கு என்ன வாங்கி கொடுத்தான்? சரியான பதிலை சொல்லுங்க. நம்ம சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.